செந்தில் பாலாஜியை ரவுடின்றீங்க, நக்கீரன் கோபாலை போடா வாடான்றீங்க, உன்னை அடிப்பண்டான்னு சொல்கிறீங்க, அப்புறம் டிஎம்கே உங்கள் டிஎன்ஏ தெரியுன்றீங்க.
தொட்டு பாருங்கிறது.
இதெல்லாம் வந்து ஒரு பேட்டை ரவுடி மாதிரி பேசுனீங்கன்னா எப்படி சார்? இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் போய் பேச முடியுமா சார்? குமுறிட்டு இருப்பாங்க. இது Aadhav arjuna வந்து சேதவ் அர்ஜுனா ஆகிட்டு இருப்பார். இல்லை, உண்மைதான், ரொம்ப சாதாரணமாயிட்டு இருப்பார். நீங்கள் பொது இடத்துல இருந்து பேச முடியுமா? நீங்கள் ஒரு வசதியாக பனையூரில் ஒரு 10 வந்து ஒரு பெரிய ஒரு பங்களாவில் 4 சோத்துக்குள்ளே வெளியில் செக்யூரிட்டி போட்டு பின்னாடி வந்து ஜிம் பாய்ஸ்லாம் போட்டு இல்லையா, போட்டுட்டு நீங்கள் பாதுகாப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீ வாடா நீ வாடா, ஃபுல்லாக ட்ரோல் மெட்டீரியல் ஆகிட்டு இருக்குது. வடிவேல் காமெடி தான் ட்ரோல் மெட்டீரியல் ஆகிட்டு இருக்குது பார்க்குறவங்க. நீங்கள் ஒரு பொது மேடையில் போய் பொதுக்கூட்டத்தில் போய் பேசுங்க, அது வீரம். சரியான ஆம்பளையாக இருந்தால் அதான் நீங்கள் பண்ணணும். நீ எங்கே பேசுகிறேன்னா வசதியாக உனக்கு ஒரு ரூம் வச்சுக்கிட்டு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா வந்து விஜய்க்கு வந்து செக்யூரிட்டி இருக்கக்கூடிய அந்த பவுன்சர்களை வந்து பின்னாடி வச்சுக்கிட்டு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கட்சிக்காரங்களையும் வச்சுக்கிட்டு நீ வந்து வாடா ஒத்திக்கு ஒத்த வாடா.